இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் அமெரிக்கா வரி விதித்துள்ள நிலையில் பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புதினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். மேலும் இந்தியாவில் நடைபெறவிருக்கும் ரஷ்யா இந்தியா மாநாட்டுக்கும் அழைப்பு விடுத்தார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதித்த அமெரிக்க அதிபர் டிரம்ப் ரஷ்யாவிலிருந்து ஆயுதம் மற்றும் எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தாததால் மேலும் இருபத்தைந்து சதவீதம் வரி விதித்தார். இதனால் ஜவுளி, தோல் உள்ளிட்ட இந்திய பொருட்களை அமெரிக்காவுக்கு அனுப்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை தொலைபேசி வாயிலாக அழைத்து பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். இது குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, புதினுடன் இருநாட்டு உறவை வலுப்படுத்துவது குறித்து பேசியதாகவும் உக்ரைன் போரின் தற்போதைய நிலை குறித்து புதின் எடுத்துரைத்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டு இறுதியில் இந்தியாவில் நடைபெறவிருக்கும் இந்தியா ரஷ்யா மாநாட்டுக்கு புதின் வருவதை ஆவலுடன் காத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். ஐம்பது சதவீத வரி தொடர்பாக இந்தியா அமெரிக்கா இடையே இணக்கமற்ற சூழ்நிலை காணப்படும் நிலையில் இந்தியா ரஷ்யாவுடன் நட்பு பாராட்டுவது சர்வதேச அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
ஸ்டிக்கர் ஒட்டும் விளம்பர மாடல் திமுக அரசின் புதிய வெளியீடுதான் மாநில கல்விக் கொள்கை என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதை புதிய கல்விக் கொள்கையாக அறிவித்து அரைத்த மாவையே திமுக அரசு அரைப்பதாகவும் தான் எழுப்பும் கேள்விகளுக்கு முதலமைச்சர் பதிலளிக்க தயாரா என்றும் எல் முருகன் சவால் விடுத்துள்ளார். இது தொடர்பான அவரது அறிக்கையில், தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு கூட தமிழ் எழுத்துக்கள் சரிவர தெரியவில்லையே ஏன் எனவும், அரசு பள்ளிகளில் தரமில்லை என கூறி ஏழை கூலி தொழிலாளி கூட குழந்தைகளை தனியார் பள்ளிகளில் சேர்ப்பது ஏன் என்றும் வினவியுள்ளார். பல பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்களே வகுப்பெடுக்கும் அவலம் ஏன் என்பன உள்ளிட்ட பதினோரு கேள்விகளை அவர் எழுப்பியுள்ளார். இதனிடையே தமிழ்நாட்டு மாணவர்களின் எதிர்காலத்திற்காக தொலைநோக்கு பார்வையுடன் மாநில கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பாராட்டியுள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், மாநில கல்விக் கொள்கையின் சரியான அணுகுமுறை அனைத்து துறைகளிலும் நமது மாநிலத்தின் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான திறனை கொடுக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முறைகேடான வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து இதுவரை வாய் திறக்காத எடப்பாடி பழனிசாமி நாட்டு வாக்காளர்களையும் டெல்லியில் அடமானம் வைக்க துணிந்து விட்டாரா என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், பொய்களை கட்டவிழ்த்து ஆட்சியை பிடித்த பாஜக நாட்டை தொடர்ந்து ஆள்வதற்கு எத்தனையோ குறுக்கு வழிகளை கையாண்டு வருவதாக விமர்சித்துள்ளார். மேலும் தங்களால் வெற்றி பெறவே முடியாத மாநிலங்களில் ஜனநாயகத்தை அழிக்க பாஜக துடிப்பதாகவும் துரைமுருகன் குற்றம் சாட்டியுள்ளார். மகாராஷ்டிராவில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த ஐந்து மாதங்களில் சுமார் நாற்பது லட்சம் வாக்காளர்கள் கூடுதலாக வானத்திலிருந்து குதித்தார்களா என்றும் அவர் வினவியுள்ளார். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு வாக்காளர் திருத்த நடைமுறை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் துரைமுருகன் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயகத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களின் அரசியல் உரிமைக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வாய்மூடி கள்ள மௌனம் காத்து தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருப்பதாக விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக போராடி வெற்றி பெற முடியாதவர்கள் குறுக்கு வழியில் வெல்லலாம் என்று கனவு கண்டால் அது ஒருபோதும் நடக்காது என்றும் துரைமுருகன் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் போலி வாக்காளர்களை சேர்க்க திமுக தான் துடித்துக் கொண்டிருப்பதாக அமைச்சர் துரைமுருகனுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலளித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், வாக்காளர்களை முறைகேடாக சேர்க்கப்பட்டிருப்பது குறித்து இபிஎஸ் வாய் திறக்காதது ஏன் என கேள்வி எழுப்பிய துரைமுருகனுக்கு பதிலளித்தார்.
சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்தவுடன் அவர்கள் வெற்றி பெற முடியாது என்று எண்ணம் வந்து விட்டது. அதனால் தான் மடைமாற்றம் செய்வதற்காக இப்படிப்பட்ட அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். திரு துரைமுருகன் அவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்கின்றது. நீங்கள் தான் போலி வாக்காளரை சேர்ப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
நீதிமன்றத்தை நாடி அதிமுக போலி வாக்காளர்களை நீக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
ஆடி மாத பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலையில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டனர். திருவண்ணாமலை கோவில் ஆடி மாத பௌர்ணமியையொட்டி திரளான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டு அண்ணாமலையாரை தரிசித்தனர். கிரிவல பாதையில் சிவ வாத்தியங்கள் வாசிக்கப்பட்டது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது.
அன்னைக்கு கூட பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் பாத்ரூம் இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா இருந்தால் பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருக்க விட கூட்டம் அதிகமாக தான் ஆகுது, பரவாயில்ல.
உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் பக்தி முழக்கத்துடன் பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டனர். கிரிவலம் வருவோரின் எண்ணிக்கை மாதந்தோறும் அதிகரித்து வருவதாக பக்தர்கள் தெரிவித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் அதிமுகவினர் வைத்த பேனர் காற்றில் பறந்து இருசக்கர வாகனத்தில் சென்றவர்களை கடல் அலை போல சுருட்டிய சம்பவம் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பரப்புரையில் ஈடுபட்டு வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரும் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதி திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு செல்கிறார். அவரை வரவேற்பதற்காக அக்கட்சியின் நிர்வாகிகள் ஆம்பூர் புறவழிச்சாலையில் உள்ள மேம்பாலத்தில் பேனரை ஒட்டி வைத்ததாக தெரிகிறது. இந்நிலையில் காற்றில் கிழிந்த அந்த பேனர் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் மீது விழுந்தது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற பள்ளி மாணவன் மற்றும் அவரது தந்தை ஆகியோர் காயமடைந்தனர். உடனடியாக அங்கிருந்தவர்கள் இருவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
மதுரையில் நடைபெறவுள்ள தவெகவின் மாநில மாநாட்டை ஒட்டி பல்வேறு கட்டுப்பாடுகளை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வருகிற இருபத்தி ஓராம் தேதி மதுரை பாரபத்தியில் நடைபெறவுள்ளது. இதற்காக பிரம்மாண்டமாக ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. மாநாட்டில் மொத்தமாக ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பங்கேற்பவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை தவெக தலைமை விதித்திருக்கிறது. அதன்படி மாநாட்டில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் பங்கேற்க அனுமதி இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் தொண்டர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு வருகின்றன. இருநூறு அடி அகலத்தில் தவெக தலைவர் விஜய் நின்று பேசும் மேடை, ஒன்றரை லட்சம் நாற்காலிகள், நூற்றுக்கும் மேற்பட்ட தண்ணீர் தொட்டிகள், நானூறு தற்காலிக கழிப்பறைகள், ஐம்பதற்கும் மேற்பட்ட எல்இடி திரைகள் ஆகியவை அமைக்கப்படுகின்றன. மேலும் தேவைக்கேற்ப சிசிடிவி கேமராக்கள், நானூற்றி இருபது ஒலிபெருக்கிகள், இருபதாயிரம் மின்விளக்குகள் பொருத்தப்பட உள்ளது. மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு இந்த முறை பாஸ் வழங்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மாநாடு முடிந்து வெளியேறுவதற்காக பதினெட்டு வழித்தடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பிற்காக தனியார் பாதுகாவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தவெக வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விநாயகர் சதுர்த்தி விழாவை சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் கொண்டாட வேண்டும் என பொதுமக்களிடம் தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் கேட்டுக் கொண்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி விழா நெருங்கும் சூழலில் சிலைகளை நீர்நிலைகளில் கரைப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மாவட்ட நிர்வாகத்தால் குறிப்பிடப்பட்டுள்ள இடங்களில் மட்டுமே சிலைகளை கரைக்க வேண்டும் என்றும், களிமண்ணால் செய்யப்பட்ட சிலைகள் மற்றும் பிளாஸ்டிக் தெர்மோகோல் கலவையற்ற சிலைகள் மட்டுமே நீர்நிலைகளில் கரைக்க அனுமதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைக்கோல் போன்ற சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்கள் மட்டுமே சிலைகள் தயாரிக்க அல்லது பந்தல்கள் அலங்கரிக்க பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும், சிலைகளுக்கு வர்ணம் பூச நச்சு மற்றும் மக்காத ரசாயன சாயங்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இயற்கை பொருட்கள் மற்றும் இயற்கை சாயங்களால் செய்யப்பட்ட அலங்கார ஆடைகள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும் தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது.
மரக்காணம் புதுச்சேரி இடையே நான்கு வழி சாலைகள் அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்ற நிலையில் மரக்காணம் புதுச்சேரி இடையே இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் நான்கு வழிச்சாலை அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதன் மூலம் கிழக்கு கடற்கரை சாலையில் நாற்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்தை இருபது நிமிடங்களில் கடந்து செல்ல முடியும். மேலும் பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் எரிவாயு மானியம் வழங்குவதற்கு பனிரெண்டாயிரம் கோடி வழங்கவும் முடிவு செய்யப்பட்டது. எரிவாயு மானியம் வழங்கும் எண்ணெய் நிறுவனங்களுக்கு முப்பதாயிரம் கோடி ரூபாய் வழங்கவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இவை தவிர தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களின் மேம்பாட்டிற்காக நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாயும், அசாம் திரிபுரா வளர்ச்சிக்காக சிறப்பு நிதியாக நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி ரூபாயும் வழங்க மத்திய அமைச்சரவையில் முடிவு செய்யப்பட்டது. புதிய வருமான வரி சட்ட மசோதாவை திரும்பப் பெறுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்தபோது புதிய வருமான வரி மசோதாவை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் தாக்கல் செய்தார். இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வருமான வரி சட்டத்தில் அதிக திருத்தங்கள் மேற்கொண்டதால் சட்டத்தை புரிந்து கொள்வதற்கு சிரமமாக இருப்பதாகவும், இதனால் எளிதில் புரிந்து கொள்வதற்காக புதிய வருமான வரி சட்டம் இயற்றப்பட்டதாகவும் நிதியமைச்சர் விளக்கம் அளித்தார். பின்னர் பாஜக எம்பி பைஜந்த் பாண்டா தலைமையிலான முப்பத்தி ஒரு பேர் கொண்ட தேர்வுக்குழுவுக்கு இந்த புதிய வருமான வரி சட்டம் அனுப்பி வைக்கப்பட்டது. தேர்வுக்குழு அதனை ஆராய்ந்து கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி விரிவான அறிக்கை ஒன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தது. அதில் தேர்வுக்குழு பல்வேறு பரிந்துரைகளை வழங்கியது. இதனையடுத்து புதிய வருமான வரி சட்ட மசோதாவை திரும்பப் பெறுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. மேலும் தேர்வுக்குழு பரிந்துரைகளை உள்ளடக்கிய வருமான வரி சட்ட மசோதாவின் புதிய பதிப்பு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி பரிசீலனைக்காக அறிமுகப்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளது.